Hello friends, welcome to our channel. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் யூடியூப்பில் thumbnail செட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுளில் சாரி YouTube studio இருக்கும், அதுக்குள்ளே போங்க. யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போனதும் இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ண இல்லாட்டி எந்த வீடியோவில் வந்து thumbnail செட் பண்ண போகிறீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்குல்ல எடிட் ஐக்கான், ஃபஸ்ட் ஐக்கான், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் வந்து அந்த எடிட் ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் கஸ்டம் thumbnail அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களோட வீடியோஸ்லேருந்தே thumbnail வந்து செட் பண்ணலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எடிட் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த இமேஜை வந்து கொடுத்துக்குறோம். கொடுத்ததுக்கப்புறம் மேலே டன்னுங்கிற ஆப்ஷன் இருக்கா, அது கொடுத்தீங்கன்னா அது வந்து ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணுங்கிறத கொடுத்துக்கோங்க. டேக் அந்த மாதிரி கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணதுக்கப்புறம் தேர்ட் ஐக்கான் இருக்கா யூடியூப், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்து நமக்கு யூடியூப் சேனலில் வந்து வியூ ஆகும். வியூ ஆகும்போதே இந்த thumbnail தான் ஃபஸ்ட்டு வரும். இப்போ வந்து நம்ம சேனலுக்குள்ளே போகிறோம். சேனலுக்குள்ளே போய் நம்மளோட வீடியோஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கோம். பார்த்தீங்களா, தேர்டு ஒன்னா சும்மா அதுக்குள்ளே இருந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. இப்போ நான் thumbnail செட் பண்ணதுனால இப்படி வருது. Thanks for வாட்சிங். Like and subscribe பண்ணிக்கோங்க.